நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், எளிய முறையில் நீங்களே சகல ஜன வசியம் செய்யக்கூடிய தாயத்து தயார் செய்வது எப்படி என்பதை பற்றி இன்றைய காணொளியில் நாம் முழுமையாக காண இருக்கின்றோம். நமது மூலிகை வசியமை சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். சகல ஜனவசியமும் தரக்கூடிய, உங்களை பார்க்கக்கூடிய நபர்கள் பார்த்த மாத்திரத்தில் உங்களுக்கு வசியமாக செய்யக்கூடிய, நல்ல காரியங்களுக்கு மட்டுமே முழுவதுமாக பயன்படக்கூடிய முறை இது. இந்த முறையில் சகல ஜன வசியம் செய்ய வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால் சகல ஜன வசியத்திற்கு உதவக்கூடிய வெள்ளை விஷ்ணு கிராந்தி மூலிகைக்கு வெள்ளிக்கிழமையன்று அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் முறைப்படி மஞ்சள் நூல் கொண்டு காப்பு கட்டி தூப தீபம் காட்டி சிறியதாக ஒரு படையல் வைத்து எலுமிச்சை கனி பலி கொடுத்து இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொன்ன பிறகு ஆணிவேர் அறாமலும் உங்களுடைய நகம் படாமலும் இந்த மூலிகையை ஆணிவேருடன் சேர்த்து பிடுங்கி எடுத்து வர வேண்டும். எடுத்து வந்த இந்த மூலிகையை நீர் ஊற்றி சுத்தம் செய்த பிறகு லேசாக மஞ்சள் நீர் தெளித்து சுத்தமான ஒரு இடத்தில் பத்திரமாக வைத்துவிட்டு இந்த மந்திரத்தை கூறி மூலிகைக்கு பூஜை செய்யக்கூடிய பன்னிரண்டு நாட்களும் உங்களால் முடிந்த ஏதாவது ஒரு படையலை வை வழிபாடு செய்து தூபதீபம் காட்ட வேண்டும். நீங்கள் வழிபாட்டில் பயன்படுத்தக்கூடிய நைவேத்திய பொருட்களை, பிரசாதத்தை நீங்கள் மட்டுமே சாப்பிட வேண்டும். இவ்வாறு சாப்பிட்டு முடித்து பன்னிரண்டு நாட்கள் முறையாக மந்திரம் சொல்லிய பிறகு நீங்கள் எடுத்து வைத்திருக்கக்கூடிய வெள்ளை விஷ்ணு கிராந்தி மூலிகையின் வேரினை நல்ல நேரத்தில் விரல் படாமலும் விரல் நகங்கள் படாமலும் கூர்மையான இரும்பு ஆயுதங்கள் படாமலும் வேரை மட்டும் தனியே பிரித்தெடுத்து ஒரு வெள்ளி தாயத்திற்குள் அடைத்து வைத்து கிழக்கு முகமாக நின்று குலதெய்வத்தை வணங்கிவிட்டு இதை நீங்கள் உங்களுடைய கழுத்து அல்லது இடுப்பில் கட்டிக்கொள்ள வேண்டும். இவ்வாறு நீங்கள் கட்டிக்கொண்டால் உங்களுக்கு உங்களை பார்க்கக்கூடிய சகல ஜனங்களும் வசியமாவார்கள். இவ்வாறு வசியமாகக்கூடிய சகல ஜனங்களையும், அதாவது ஆண் பெண் என வசியமாகக்கூடிய அனைத்து ஜனங்களையும் நீங்கள் எந்த விதமான கெட்ட விஷயத்திற்காகவும் பயன்படுத்தக்கூடாது. உங்களுக்கு நடக்க வேண்டிய நல்லவற்றுக்கு மட்டும் பயன்படுத்துங்கள். அவ்வாறு நீங்கள் செய்யும் பொழுது இந்த மூலிகையின் சக்தியானது உங்களுக்கு பல காலம் வரை தொடர்ந்து கொண்டிருக்கும். இந்த தாயத்தை அணிந்திருக்கக்கூடிய நபர்கள் பெண்களுக்கு எதிரான தவறான எந்த வேலைகளும் செய்யாமல் இருக்கும் வரை இதன் சக்தி முழுமையாக அவர்களிடமே இருக்கும். இந்த மூலிகை கிடைக்க வாய்ப்பிருக்கக்கூடிய நபர்கள் இந்த மூலிகை தாயத்தை தயார் செய்து பயன்படுத்தி பலன் பெறுங்கள். மூலிகை கிடைக்க வாய்ப்பில்லாத நபர்கள் அல்லது இந்த தாயத்து தேவைப்படும் நபர்கள் மட்டும் நமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான தாயத்தினை வாங்கி பயன்படுத்தி பலன் பெறுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்தி கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது மூலிகை வசியமை சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.